ஒரு இரு வார்த்தைகள் என் அம்மாவை பற்றி சொல்ல வேணும். எப்பவுமே அவங்க வீட்டில் அதிகமாக இருக்கிறத விட மக்களுக்கு போய் சேவை செய்கிறதுல முன்னமாக முன்னிலையிலேருந்து பண்ணுவாங்க. என்றைக்குமே வந்து யாராவது ஹெல்ப் பண்ணணும், எங்கேயாவது ஊரில் எங்கே போனாலுமே எங்கேயாவது கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்க ஏதாவது ஹாஸ்பிட்டல் கட்டி தருது, ட்ரைபல் பீப்புளுக்கு ஏதாவது மருத்துவ உதவி செய்கிறது, கல்வி, எப்பவுமே ஒரு தைரியமாக எங்களை இன்னைக்கு இந்த அளவுக்கு தைரியமாக வளர்த்ததுக்கு என் பெற்றோர்கள் ஒரு பெரிய காரணம். எப்பவுமே சொல்லுவாங்க, புலி எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயுன்னு. என்றைக்குமே வந்து ஒரு மனசோர்வாக நம்ம என்றைக்குமே ஒரு மனத்தளர்ந்து ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது எப்பவுமே வந்து இல்லை உன்னால் முடியும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுத்து வளர்த்த தாய். ஸோ அதனால் இன்னைக்கு அவங்கள இங்கே நான் அதுக்கு நன்றி கூறுகிறேன்.